ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம குமாரவேல் வந்து கறி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த கறி விருந்து சாப்பாடு வந்து வரல. பாண்டியன் ரெடி பண்ண புளி சாதமும் வெஜிடபிள் ரைஸ் தான் வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டு போகிறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர கடுப்பாக இருக்காங்க. சக்திவேல் இருந்துட்டு, டே குமார், உன்னதாண்டா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ண சொல்லிச்சு, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த, எங்கடா கறி விருந்து, நம்ம ஆத்தாவுக்கு பிறந்த நாள் இவ்வளோ பெருசாக நம்ம கொண்டாடி இருக்கோம், வந்தவங்களுக்கு சாப்பாடு போடலன்னா எப்படிடா, வந்தவங்க எல்லாருமே அந்த புளி சாதத்தை சாப்பிட்டு போகிறாங்க, அந்த பாண்டி பரதேசி பையன் சாப்பாடு போட்டு அனுப்புகிறான், நம்மளால போட முடியலையேடா, டேய் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம குமார் இருந்துட்டு, அப்பா நான் சொல்லியிருந்தேன்ப்பா, கடைசி நேரத்தில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனால் கறி விருந்தை அவங்க ரெடி பண்ணல போல அப்படின்னு சொல்லிட்டு திக்கு திணறி சொல்லவும் இங்கே முத்துவேலுக்கு பயங்கர கோவம். பல்லார்னு ஒரு அறை எல்லார் முன்னாடியுமே பயங்கரமாக அடி வெளுத்து வாங்கிடுறாங்க குமாரை. இங்கே குமார் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கவும் இங்கே நம்ம அப்பத்தான் வந்து, டே முத்து என்னடா தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை இப்படி அடிக்கிற, அதான் வந்தவங்கெல்லாம் வயிறார சாப்பிட்டு போனாங்களே, அப்புறம் என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அத்தா பேசிக்கிட்டு இருக்க, நான் இப் இங்கே நடந்த எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் இதை கண்டிப்பாக என்னால் பொறுத்துக்க முடியாது ஆத்தா, நம்ம இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வந்தவங்களுக்கு நம்ம தானே சாப்பாடு போடணும், ஆனால் இவன் இவன் கையில் விட்டு இவன் ஏற்பாடு பண்ணுவான்னு இவனை நம்பி இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இவனால் இப்போ நான் எல்லார் முன்னாடியும் அவமான் அவமானப்பட்டு நிற்கிறான் ஆத்தா, இனிமேல் நான் வெளியே தலை காட்ட முடியுமா, வெளியே போனான் அப்படின்னா எல்லா பயல்களும் இவங்க ஃபங்க்ஷனை நல்லா தடபுடலாக ஏற்பாடு பண்ணிட்டு சாப்பாடே ரெடி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தானே என்னை ஒரு மாதிரி அசிங்கமாக பேச மாட்டாங்களா, என்ன ஆத்தா நம்ம என்ன கஞ்சிக்கு செத்த குடும்பமா என்ன, இல்லை பிச்சைக்கார குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் பயங்கர கோவமா இருக்காங்க. சக்திவேலுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கு. டேய் குமார் என்னடா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நீ சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா இல்லைப்பா நான் ரெடி ஏற்பாடு பண்ணேன், ஆனால் என்ன தப்பு நடந்தது, எங்கே நடந்தது, எங்கே தப்பு நடந்ததுன்னு எனக்கு புரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் சும்மா இருடா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், முன்னாடியெல்லாம் நீ என் பக்கம் தான் இருந்த, ஆனால் இப்போ கொஞ்ச நாளாவே அந்த பரதேசி குடும்பம் பக்கம் தானே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, அந்த அந்த குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு நீ அடிக்கடிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது நடந்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு தெரியுதுடா, நீ தான் ஏதோ ஒரு திருட்டு வேலையை பண்ணியிருக்க, நீ கண்டிப்பாக கெடா விருந்து ஏற்பாடு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே முத்துவேல் இருந்துட்டு, சக்தி எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர கோவம். டேய் உன்னால என் மகன் சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அருவெருப்பா இருக்குடா, சி அசிங்கமா இல்லை, போயும் போயும் பத்துக்கு பத்து ரூமில் நாலு ஒரு கடுகுவும் ஒரு கொஞ்சம் மிளகாவையும் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க கிட்டலாம் நம்ம அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குடா, அசிங்கமாக இருக்குது, உயிரோடு இருக்கவே பிடிக்கல, நாண்டுக்கிட்டு செத்துடலாம் போல இருக்கு, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரணை ஏதாவது இருக்காடா, எனக்கு தானே வந்து பிறந்த, கொஞ்ச நாள் நல்லா தானே இருந்த, என்னடா அந்த அரசி உனக்கு மயக்க பொடி இது ஏதாவது போட்டுட்டாலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக இங்கே நம்ம குமாரை வச்சு வெளுத்து வாங்குறாங்க. குமாருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, சொன்னாலுமே யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் இருந்துட்டு போனவங்க திரும்பி வந்து கொஞ்ச தூரம் போயிட்டாங்க வீட்டுக்கு போகிறேன்ட்டு, திரும்பவும் திரும்பி வந்து எங்கள் சக்திவேல்கிட்ட, சக்தி இனிமே குமார் வந்து நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது, நம்ம வீட்டில் அவன் காலடி எடுத்து வச்சான் அம்புடுதான், நடக்கிறதே வேற. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எம்புட்டோ தப்பு பண்ணியிருக்குவான், அதை எல்லாத்தையுமே மன்னிச்சு நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இந்த தப்பை கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இது காலா காலத்துக்கும் நமக்கு அசிங்கம்தான். அவன் நம்ம வீட்டில் காலடி எடுத்து வைக்கக்கூடாது. குமாரும் நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு நீ என்கிட்ட நீ வாக்குவாதம் பண்ண அப்படின்னா நீயும் அவன் கூட சேர்ந்து எங்கேயாவது போயிடு, என் வீட்டுக்கு யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் போதுமாடா, பட்ட அவமானமெல்லாம் முடிஞ்சு இப்போ நீ நடுத்தெருவில் தான் நிற்க போற, எக்கேடானா கெட்டுப்போ, நான் சொல்கிற பேச்சை நீ கேட்கல, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலுமே கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் ஆ அப்பத்தா இருந்துட்டு, டே குமார் நீ எதுக்காகவும் கவலை கவலைப்படாதையா, எல்லாம் சரியாயிடும். முத்து கொஞ்சம் கோவத்தில் இருக்கான், எல்லாருக்கும் சாப்பாடு வயிறார போடணும்னு நினச்சான், அது நடக்கலைல்ல, அதனால தான் அப்படி கோவமாக பேசினான், நீ எதுவும் மனசில் நினச்சிக்காதையா, நம்ம வீட்டுக்கு போகலாம், நான் அவங்க ரெண்டு பேரையும் பேசி சமாதானம் செய்கிறேன், நீ கவலைப்படாதியா அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நம்ம குமார் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க, எப்படி தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ரிங்கு கிட்ட டீல் பேசியிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கவும் அவங்க இருந்துட்டு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, இதனால் எங்களால் செய்ய முடியல, உங்களுக்கு ஃபோனுமே பண்ணோம் ஆனால் உங்களுக்கு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசனை சொல்லி வச்சிடுறாங்க. குமாருக்கு வேறு வழியே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் எல்லாருமா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு பாவம் குமார் எல்லார் முன்னாடியும் எப்படி அடி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமாரும் அப்பத்தாவும் வீட்டுக்குள்ளே போகவும் உடனே நம்ம முத்து இருந்துட்டு, அப்பத்தா ஒரு அடி கூட எடுத்து வைக்காத அப்பத்தா, அந்த குமார் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவனை வெளியவே நிற்க வச்சுட்டு நீ மட்டும் உள்ள வாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டேய் முத்து நம்ம பிள்ளைடா, அவன் எங்கடா போக போகிறான், ஏதோ எங்கேயோ ஒரு தப்பு நடந்துருச்சு போல, அதுக்காக நம்ம வீட்டு பிள்ளைய எப்படிடா எங்கேயாவது போன்னு சொல்லி அனுப்ப முடியும், அவன் எங்கடா போக போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா எப்படியாவது சமாதானம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துவேல் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஊர் முன்னாடி அவமானப்பட்டதை இப்போ வரைக்குமே அவங்களால மறக்க முடியல. அதனால நம்ம முத்து இருந்துட்டு அவன் வரவே கூடாதுன்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம அதாவது ராஜியோட அம்மா இருந்துட்டு, ஏங்க பாவங்க குமார் விடுங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே முத்து இருந்துட்டு, இங்கே பாரு வடிவு, நீ எதுவுமே பேசாத, நான் ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கேன், அதுக்கப்புறம் கோவத்தில் ஏதாவது உன்னை திட்டிட போகிறேன், தயவு செஞ்சு நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா, இவன் எத்தனையோ விஷயத்துல தப்பு பண்ணிட்டான், இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளையே, அவனுக்கு நம்ம தான் புத்திமதி சொல்லணும்னு சொல்லிட்டு நானும் எத்தனையோ டைம் சைலண்ட்டாக இருந்திருக்கேன். ஆனால் இதை வந்து என்னால் எப்பவுமே மறக்கவே முடியாது. எல்லாரும் முன்னாடியும் எவ்வளோ அவமானம், அசிங்கம், ச்சே, வெளியில் இனிமேல் தலை காட்ட முடியாது. அந்த ஓடுகாலி இங்கே பண்ணிட்டு போனதை விட இவன் பண்ணது ரொம்ப ரொம்ப அசிங்கமான வேலையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. குமார் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கவும் உடனே வடிவு கூப்பிட்றாங்க, குமார் நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லி சொல்லவும் குமாருமே ஒரு அடி உள்ளே எடுத்து வைக்கவும் முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வந்து எங்கள் குமாரை வீட்டை விட்டு, அதாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறாங்க. கீழே வந்து விழுந்துடுறாங்க. இப்போ குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க பெரியப்பா, இனிமே நீங்கள் சொன்ன மாதிரி நான் இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, என்னுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம குமாரோட அம்மா இங்கே வடிவு எல்லாருமே, டேய் குமார் நீ எங்கடா போவ, வேணாண்டா, அவங்களுக்கு கோவம் இருக்கிற வரைக்கும் அப்படிதான் பேசுவாங்க, நீ வேணா வெளியே திண்ணையிலே உட்காந்துடுறா, கண்டிப்பாக உன் பெரியப்பாவும் உன் அப்பாவும் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வடிவும் மாரியும் சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னை விடுங்க, இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் எப்படிம்மா அந்த வீட்டுக்கு வர முடியும், தெரியாமல் தப்பு நடந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, சரி விடுமா நான் வெளியே போயிட்டு எப்படியோ ஒன்று நான் பொழைச்சிக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஒரு பேக்கில் வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. பேக் எடுத்துக்கிட்டு வெளியே போகிறாங்க. எங்கே போகிறதுனே தெரியல நம்ம குமாருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. வெளியவே நாங்கள் நம்ம அப்பத்தான் அவங்க அம்மா, அதாவது நம்ம மாரி வடிவுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க, போகாத குமார் குமாருன்னு சொல்லிட்டு. இப்போ குமாருக்கு எங்கே போகிறதுனுமே ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டு வாசல் முன்னாடி போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த வடிவு, நம்ம மாரி, பாட்டிமா எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக அங்கே போய் நிற்குவான், தேவையில்லாத பிரச்சனை எது கொண்டு வர போகிறான் அப்படின்ற மாதிரி. இப்போது நம்ம குமார் இருந்துட்டு கோமதி அத்தை கோமதி அத்தைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம கோமதி அவங்க வீட்டில் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன யாரோ கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க, சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு வெளியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா வெளியே ஓடி வந்துடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே குமார் சத்தமாக கூப்பிட்டது இங்கே நம்ம முத்துவேல் காதுக்கும் சக்திவேல் காதுக்குமே விழுது. என்ன இவன் கோமதி அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு அவங்களுமே உள்ளேருந்து வெளியே வராங்க. இப்போ நம்ம கோமதி இருந்துட்டு குமார் கையில் பேகை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னைக்குமே இந்த வீட்டு முன்னாடி வந்து நிற்காதவன் இன்னைக்கு வந்து நின்றுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, கோமதி எதுக்காக வந்திருக்கான்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் எதுக்காகடா பேகும் கையுமா இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அத்தை என்னை அந்த வீட்டில் சேர்த்த மாட்டேங்கிறாங்க, நான் சாப்பாடு சரியாக அரேஞ்ச் பண்ணலையா, நான் அரேஞ்ச் பண்ணேன், ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஏதோ பிரச்சனை போல், அதனால தான் சாப்பாடு கொண்டு வர முடியலையா, அவங்க ரீசனுமே சொல்லிட்டாங்க, வேறு வழி இல்லை, இருந்தாலும் அவங்க என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நான் தெரிஞ்சே தான் தப்பு பண்ணேன், நாங்கள் குடும்பமே அவமானப்படணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு தப்பை பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை வீட்டை வீட்டிலே சேர்த்த மாட்டேங்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல அத்தை, என் அத்தை வீடுன்னு இங்கே வந்திருக்கேன், என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தராக சேர்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் கேட்குறாங்க. இங்கே நம்ம கோமதி யோசிக்கிறாங்க.
எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. கோமதி இருந்துட்டு, இங்கே பாருப்பா குமார், அது எப்படிப்பா ஏற்கனவே அரசி விஷயத்தில் நீ எம்புட்டெல்லாம் பண்ணியிருக்க, அதெல்லாம் மனசில் இருக்கிறப்போ எப்படி நாங்கள் உன்னை உள்ளே விடுறது? அதுவும் வயசு பிள்ளை வீட்டில் இருக்கா, ஏற்கனவே அவளுக்கு அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்க, அது எப்படிப்பா உன்னை எங்கள் வீட்டில் சேர்த்துக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் எதுவும் அந்த மாதிரி பிரச்சனை நடக்காமல் இருந்திருந்தா கூட கண்டிப்பாக உன்னை எங்கள் வீட்டுக்குள்ளே வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை தான் வரும். நீ போய் அண்ணனுங்கிட்டே கேளு, மன்னிப்பு கேளு, நீ நம்ம வீட்டிலே இருக்கிறதாண்டா கரெக்டு, இங்கெல்லாம் சரி வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நம்ம குமார் இருந்துட்டு எல்லாத்தையுமே யோசித்து பார்த்துட்டு தான் அத்தை நான் இங்கே வந்திருக்கேன். நான் அரசியை லவ் பண்ணேன், உண்மையாக தான் லவ் பண்ணேன் கொஞ்ச நாளில். அப்புறம் இந்த ராஜி விஷயம் அது இதுன்னு சொல்லி யோசித்து பழி வாங்கணுன்ற எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தப்பு எதுன்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. அரசி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். அரசியை கண் கலங்காமல் பார்த்துக்கணும். அவளுக்கு நான் எவ்வளவோ கொடுமையை பண்ணியிருக்கேன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பரிகாரமாக அவளை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அத்தை. தயவு செஞ்சு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன், நான் உண்மையாகவே நல்லவனாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கதறி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல். சுகன்யாவும், அத்தாச்சி அதான் குமார் இந்த அளவுக்கு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறான்ல, நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சாதான் என்ன, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வா ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரியும். அதான் குமார் திருந்திட்டான்ல, அரசி நல்லபடியாக பார்த்துப்புன்னு சொல்லி சொல்கிறான்ல, அவனை நம்ம வீட்டுக்கே கூட்டிக்கலாமே, அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து சொல்லவும், நம்ம பழனி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீ மூக்க நுழைக்காத, இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றது இது அக்காக்கே தெரியும், தேவையில்லாமல் நீ எதுவும் பேசி சண்டையை வளர்த்து விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம கோமதி யோசிக்கிறாங்க. இங்கே பாண்டியனோட முகத்தை பார்க்கவும் பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்போது நம்ம குமார் திரும்பவும் கோமதி கேட்கவும் கோமதி வந்து சைலண்டாகவே இருக்காங்க. திரும்பவும் பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க மாமா, நான் எங்கே வந்து வேணாலுமே சத்தியம் பண்ணுறேன், நான் உண்மையாகவே நல்லவனாக மாறிட்டேன், எனக்கு அரசி தான் வேணும், அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக அவளை கண் கலங்காமல் பார்த்துக்குவேன், தயவு செஞ்சு என்னை நம்புங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே பாருப்பா, இந்த விஷயத்தில், அதாவது அரசி கல்யாண விஷயத்தில் நான் கண்டிப்பாக முடிவெடுக்க போகிறதில்ல, அவள் விஷயத்தில் அவள் தான் முடிவெடுப்பான், அவளுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும்தான் நான் செஞ்சு வைப்பேன், இந்த விஷயத்தில் நான் எதுவும் முடிவெடுக்கிறதுக்கு விரும்பலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க.
இப்போது நம்ம அரசியுமே அங்கே தான் இருக்காங்க. உடனே நம்ம குமார் இருந்துட்டு, அரசி நீ மனசு வச்சா கண்டிப்பாக நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழுவேன், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரலைனாலுமே பரவாயில்ல, எனக்கு நீ வேணும் அரசி, ப்ளீஸ் அரசி, தயவு செஞ்சு என்னை வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத அரசி, உன் காலில் கூட விழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சுகன்யாவுக்கு பாவமாக இருக்குது. ஏன் அரசி, கோர்ட்டு வாசலில் அத்தனை பேர் முன்னாடி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்ல, அன்னைக்கே குமார் திருந்திட்டான், அப்போவே உனக்கு புரிஞ்சிருக்கணும். இப்போது இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறான், திரும்பவும் உன் காலில் விழுறன்னு கூட சொல்கிறான். பாவம் ஆம்பளை பிள்ளை, எந்த ஆம்பளையாவது ஒரு பொம்பளை காலில் விழுந்ததை நீ பார்த்துருக்கியா? குமார் இந்த அளவுக்கு மாறியிருக்கான், அவன் எப்படி இருந்தவன் இப்போ இப்படி கெஞ்சுறானே, நீ கொஞ்சமாவது மனசு வைக்கலாம்ல, கண்டிப்பாக அவன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உன் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். இத்தனை நாள் உனக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துருப்பான், உனக்கு கோ உனக்கு துரோகம் கூட செஞ்சிருப்பான், அதுக்கு பரிகாரமாக இப்போது அவன் உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறான், கொஞ்சம் மனசு வை அரசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஏன்னா குமார் அப்படி எல்லார்கிட்டையுமே கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. அதனால தான் அப்படி நம்ம சுகன்யாவுமே சொல்லவும். இப்போது நம்ம அரசி வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அரசி வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத அரசி, நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ் அரசி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அரசிக்கு வேண்டானுமே சொல்ல முடியல. உடனே கதிர் இருந்துட்டு, டேய் என்னடா நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கியா, உன் அப்பா தான் கண்டிப்பாக சொல்லி அனுப்பியிருப்பாரு, திரும்பவும் அவளோட வாழ்க்கை கெடுக்கணும், அந்த குடும்பமே கெட்டு போகணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு தான் உன்னை இந்த வீட்டுக்கு அனுப்புறாரோன்னு எனக்கு தோணுது. இங்கே பாருங்கப்பா, இவன்லாம் வேண்டவே வேண்டாம் அரசிக்கு, அரசி நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகட்டும், அவளுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணத்தை நடத்துப்போம், அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து நான் நிறுத்துறேன்ப்பா, இவன்லாம் வேண்டவே வேண்டாப்பா, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் இவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்லுவோம். மச்சான் அப்படிலாம் சொல்லாதீங்க மச்சான், சத்தியமாக அப்படி ஒரு உள்நோக்கம் எனக்கு இல்லவே இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடா, சும்மா உறவு முறையெல்லாம் வச்சு கூப்பிடுற வேலை வச்சுக்காத, நீ எம்புட்டெல்லாம் திருட்டு வேலை பார்த்த, எம்புட்டெல்லாம் அரசியை கொடுமை பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுன்னு இருக்கியா நீ, இங்கே பாரு உன்னுடைய நாடகத்தெல்லாம் நாங்கள் நம்ப தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணனுமே சொல் சரவணனும் கதிரும் சொல்கிறாங்க. இப்போது நம்ம குமாருக்கு எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. இப்போ கோமதிக்கிட்டு வந்து, அத்தை உங்களை விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லை அத்தை, தயவு செஞ்சு என்னை உள்ளே கூட்டிகிட்டு போங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெதறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. உடனே எங்கள் சக்திவேல் வந்து, அண்ணே பாத்தியாண்ணே நம்ம குடும்ப மானத்தை கப்பல் ஏற்றிக்கிட்டு இருக்கான், சி எனக்கா இப்படி ஒரு பையன் நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குண்ணே, இவனெல்லாம் இப்ப இவனெல்லாம் இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சிருந்தா இவனெல்லாம் கருவிலேயே கலைச்சிருப்பேன், இவ்வளோ கீழ்த்தரமாக போயிட்டு அந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான் அண்ணே, ரொம்ப அசிங்கமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம முத்துவேல் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க.
இப்போது சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, சக்தி சரி போனால் போயிட்டு போகுது, போயிட்டு உன் பையனை நீ நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வா, போயும் போய் அந்த பிச்சைக்கார குடும்பத்துலலாம் வேண்டவே வேண்டாம், அது நமக்கு தான் அசிங்கம், என்ன நமக்கு என்ன வசதி இல்லையா இல்லை அந்தஸ்து தான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. சரிங்கண்ணே நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், போயிட்டு அவங்க காலில் விழறதை விட அவன் நம்ம வீட்டிலே இருந்துட்டு போக போகிறான், இனிமேல் ஏதாவது இப்படி ஒரு வேலையை நம்ம குடும்பத்துக்கு அவமானப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செஞ்சானா நானே சும்மா விட மாட்டேனே, அவனை வெட்டி பொலி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. இப்போது சக்திவேல் வந்து போயிட்டு எங்கள் குமார்கிட்ட, டே குமார் வாடா நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா நான் வரப்போகிறது கிடையாது, எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, அரசியை அரசி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ட்டு எனக்கு கொள்ள ஆசை, அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும். இங்கே பாருங்கப்பா நீங்களே கூப்பிட்டாலுமே நான் அந்த வீட்டுக்கு வரப்போகிறது கிடையாது, எனக்கு என் அத்தை வீடு தான் வேணும், என் அத்தை கூட தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம ஷ சக்திவேல் இருந்துட்டு, டே குமார் எப்படா உன் புத்தி இப்படி கேவலமாக யோசிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா தானே இரு இருந்த, என்னடா புத்தி இது மல்கி போச்சியா, ச்சீ நீ இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி முள்ளுல வச்சு உடம்ப குத்துற மாதிரி இருக்குடா, அசிங்கமா இருக்கு, இவ்வளோ கீழ்த்தரமா யோசிச்சுட்டு இருக்க, நீ எல்லாம் எனக்கா பிறந்த, ஐயையோ உன்னை பார்க்கவே அருவெருப்பா இருக்கு, இங்க பாருடா இன்னும் ஒரே டைம் தான் கூப்பிடுவேன், நீ வரலனா எக்கேடனா கெட்டுப்போ அப்படின்னு யார் கால்லனா விழுந்துட்டு போ போன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்லவும், அப்பா நான் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டேன்ப்பா, என் அத்தை கண்டிப்பாக என்னை ஏற்றுப்பாங்க, அவங்க ஏற்றுக்கிற வரைக்கும் நான் இந்த வாசல்லே தான் இருக்க போகிறேன், கண்டிப்பாக சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை ஏற்றுக்கிற வரைக்கும் மழை வெயிலுனாலுமே இதே இடத்துல தான் நான் நின்றுக்கிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எங்கள் சக்திவேலுக்கு இருந்துட்டு உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, நீ லூஸ் ஆயிட்ட, இனிமே உன்கிட்ட நான் பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து எங்கள் நம்ம முத்துவேல் கிட்ட போயிட்டு, அண்ணா அவனா தேற மாட்டானே, எனக்கு ஒரு பையன் இருந்தது இருக்கான்றதவே நான் மறந்து போயிடுறேன், எனக்கு பையனும் இல்லை யாருமே இல்லைண்ணே, வாங்கண்ணே நம்ம உள்ளே போகலாம், இந்த கன்றாவியெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்மளால் கண்டிப்பாக இருக்க முடியாதுண்ணே, வாண்ணே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சக்திவேலும் முத்துவேலும் உள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம அதாவது அப்பத்தா வந்து இங்கே கோமதி கிட்ட பேச வராங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, அதான் என் பேரன் திருந்தி வந்திருக்கான்ல, கண்டிப்பாக அரசிய தங்க மாதிரி பார்த்துப்பான், தயவு செஞ்சு அவனை ஏற்றுக்கோ கோமதி, பாவம் அவன் அவன் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் நல்லவனா திருந்திருக்கான், அவனோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்ல, அரசி நம்ம குமார் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா கண்டிப்பாக குமாரோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அம்மா, தயவு செஞ்சு அவனோட வாழ்க்கையும் யோசிச்சு பார்த்து நீ நல்லது நல்ல முடிவை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியோட அம்மாவுமே சொல்கிறாங்க. கோமதி பயங்கரமாக யோசிக்கிறாங்க.
சரிம்மா ஒரே நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம பாண்டியனை கூட்டிகிட்டு போகிறாங்க தனியாக ரூமுக்கு. ஏங்க என்னங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை கோமதி, அதான் சொல்லிட்டேனே, அரசியோட வாழ்க்கை விஷயத்தில் அரசி மட்டும்தான் முடிவு எடுக்கணும், அவளுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும் நான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டாலும் சொல்லிட்டாளா சொல்லிட்டானா நீங்கள் அதுக்குமே ஓகே சொல்வீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு கோமதி, அதான் சொல்லிட்டேனே, அவளோட விருப்பம் என்னவோ அதுவே நான் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுமே கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம பாண்டியன் வந்து சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம அரசியை வந்து கேட்குறாங்க நம்ம பாண்டியன் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருப்பா அரசி, உனக்கு என்னப்பா தோணுது? அதான் குமார் இந்த அளவுக்கு பேசியிருக்கான், என்னென்ன பேசினான்னு சொல்லிட்டு உனக்குமே தெரியும், உனக்கு என்னப்பா தோணுது, நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் கொஞ்ச நேரம் அரசி வந்து யோசிக்கிறாங்க. இப்போது பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருப்பா அரசி, நீ எதை நினச்சும் கவலைப்படாதப்பா, பயப்படவும் பயப்படாத, உன் மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அதை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் தான் நினச்சேன், அவங்க தான் அந் இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு வாசலில் எல்லார் முன்னாடியுமே என் காலில் விழுந்தாங்க, அப்போவே அவங்க திருந்திட்டாங்கப்பா, அது மட்டும் இல்லாமல் என் விஷயத்தில் நான் இப்போதைக்கு எதுவுமே முடிவு எடுக்க போகிறதில்லப்பா, முன்னாடியே நான் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தையும் அவமானத்தையும் கொடுத்துட்டேன், என் விஷயத்தில் உங்களுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ நீங்களே முடிவெடுங்கப்பா, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே எனக்கு ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா அரசி, நீ தான் வாழ போகிறவ, உனக்கு என்னப்பா தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா நான் வாழ போகிறவ தான், ஆனால் நீங்கள் அனுபவசாலி, உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு எது கரெக்டாக படுதோ அதை செய்யுங்கப்பா, கண்டிப்பாக என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் பயங்கரமாக யோசிக்க யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து வெளியே வந்து குமார் கிட்ட, இங்கே பாரு குமார், இப்போதைக்கு அரசிக்கு கல்யாணம் பண்ணுறதா ஐடியா இல்லை, அவள் படித்து வேலை வேலைக்கு போகணும், அதே சமயம் நீ அது வரைக்கும் அவளுக்காக வெயிட் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம குமார் இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக நான் அவளை ஏமாற்ற மாட்டேன், அவளுக்கு கண்டிப்பாக நான் உண்மையாக தான் இருப்பேன், அதே சமயம் இப்போவே எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னாலுமே அவளை நான் படிக்க வைக்கணும்ப்பா மாமா, அவளுக்கு என்ன விருப்பமோ அதை எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் குமார் வந்து சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரிப்பா எனக்கு விருப்பம் தான் அரசி, உனக்கு விருப்பமாப்பா? எனக்கு என்னமோ குமார் நல்லா பார்த்துப்பான்னு தான் எனக்கு தோணுது, நீயும் படித்து நல்லா வேலைக்கு போ, நீ நினச்ச மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனுமே சொல்லிடுறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் நம்ம அப்பத்தா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. என் பேரன் ஒருத்தன் அவனோட வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன். இப்போது அதை நினச்சி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா என் பேத்தி அரசி என் பேரன் குமாரை ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ நம்ம குமார் அரசியை பார்க்குறாங்க. அரசியுமே வெக்கப்பட்டு உள்ளே போயிடுறாங்க. நம்ம குமாருக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்போது நம்ம கோமதி இருந்துட்டு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ம ஒரே வீட்டிலலாம் இருக்க வேண்டாம், நீ ஏதாவது ரூம் எடுத்து தங்கி போக்க தம் தங்கி தங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம குமாருமே அத்தை இந்த வாரத்துலேயே முகூர்த்த நாள் எல்லாமே வருது, நம்ம இந்த வாரத்துலேயே நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம், அதுக்கு எதுக்காக அத்தை நான் வெளியே இருக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே நான் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறேன், உங்களுக்கு நான் நம்ம வீட்டில் இருக்கிறத பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமாருமே பாண்டியன் வீட்டுக்குள்ளே முத முதல்ல காலடி எடுத்து வச்சிடுறாங்க. இப்போது நம்ம பாண் பாண்டியனும் கோமதியும் ரூம்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இடம் பத்தாதே, ஏற்கனவே நம்ம ஹாலில் தான் பறக்கிறோம், நம்மளோட ரூமு சுகன்யாவும் பழனியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்று பார்த்துக்கலாம் இரு இருப்பா கோமதி அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பழனி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட, ஏங்க எப்படியும் குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா எப்படி இங்கே தான் இருப்பாங்க, ஏன்னா குமாரை அந்த வீட்டில் மாமாலாம் சேர்த்தவே இல்லை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரூமே இல்லை, எப்படியும் நம்மளை தான் ந நடுத்தெருவுக்கு அனுப்ப போகிறாங்க, ஏன்னா நான் அந்த வீட்டோட வேலைக்காரன் வேலைக்காரி நம்ம தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏன் சுகன்யா அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்கள் வேணா பாருங்கள், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் தான் ஹாலுக்கு அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே நம்ம பழனி இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, செந்தில் மீனா ரூமு ஃப்ரீயாக தானே இருக்குது, இப்போதைக்கு அங்கே தங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் அவங்க எங்கேயாவது தங்கிட்டு போக போகிறாங்க, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாங்க, மாமா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் நல்லா இருக்குங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க இருக்கட்டும், நம்ம அடிக்கடிக்கு இந்த வீட்டுக்கு கூட வந்து பார்த்துட்டு போகலாம், நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாங்க, நான் சொல்கிற பேச்சை கேளுங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து கேட்கவும், இரு சுகன்யா திடுதிப்புன்னு எதுவும் முடிவெடுக்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் யோசித்து நிதானமாக என் முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம கோமதி எந்திரிச்சதுமே நம்ம குமாருக்கு குமாருக்கு இல்லை எல்லாருக்குமே காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் தடபுடலாக ரெடி பண்ணுறாங்க.
அந்த கூட்டமாக எல்லாருமே பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம குமாருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த வீட்டில் நாலஞ்சு பேர் மட்டும்தான், குமார் மட்டும் வந்து சாப்பிட்டாங்களா அப்படியே இருப்பாங்க, அந்த மாதிரி போகும். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. ஜாலியாக பேசிக்கிட்டு ரொம்பவே ஃபன்னாக சூப்பராக போகுது. அந்த நா அந்த டேவே ரொம்பவே சூப்பராக போகுது நம்ம குமாருக்கு. குமாருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்குது இப்படி இருக்கிறதுமே. யா அதான் பழனி சித்தப்பாவுமே இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அங்கே வரவே மாட்டேங்கிறாரா. இதோட ஈர்ப்பு என்னன்னா இதானா, கூட்டு குடும்பமாக இருக்கிறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம், செம்மையாக இருக்குது. அதனால தான் பழனி மாமா அங்கே அங்கிட்டு வரவே இல்லை, நானும் இனிமேல் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி குமார் சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.